என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக துளசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். துளசிலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. துளசியில் வந்து கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதே போல் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். உடலில் ஏற்படும் சிராய்ப்பு, அரிப்பு எல்லாத்துக்குமே நல்லது. நீரிழிவு நோயை கண்ட்ரோல் பண்ணும். பல் வாய் நாத்தம் வராமல் தடுக்கும். தோல் மற்றும் சருமத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி துளசி செடியை உங்கள் வீட்டில் வைங்க. லெமன் கிராஸ் செடி தான் இது. நம்ம வீட்டு தொட்டியில் வச்சுருக்கோம். இந்த லெமன் கிராஸில் வந்து நிறைய மருத்துவ பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். இந்த லெமன் கிராஸை நம்ம டீ கொதிக்கும் போது இந்த இலையை கிள்ளி போட்டு நம்ம குடிக்கும்போது நமக்கு வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிக்கும். இந்த டீயும் நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் லெமன் கிராஸ் வந்து நம்ம உடலை சீராக வைக்கிறதுக்கு உதவும். அதே போல் இந்த லெமன் கிராஸில் வந்து காய்ச்சலை குறைக்கும், செரிமான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், வயிற்று வீக்கம், வலி எல்லாத்துக்குமே நல்லா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை பூ, முருங்கைக்காய், இது எல்லாமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. முருங்கைக்கீரையில் வந்து வைட்டமின் ஏ, சி, பி இருக்குது. அதே போல் முருங்கைக்கீரையில் நிறைய அயன் இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாம். இதை சூப்பு வச்சாவும் குடிக்கலாம், அதை பொரியலாகவும் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை குழம்பாவும் பண்ணி சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லான முருங்கைக்கீரை காய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. மூட்டு வலியை நீக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக கற்றாழை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கற்றாழையில் வைட்டமின் ஏ, இ, சி இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. கற்றாழை வந்து உச்சித்தலை முதல் உள்ளங்கால் வரை அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது கற்றாழைக்கு. கற்றாழை வந்து அழகு பொருளாகவும் பயன்படுத்துவாங்க, மருத்துவ பொருளாகவும் பயன்படுத்துவாங்க. கற்றாழை வந்து வயிற்று பிரச்சனை, மலச்சிக்கல், மாதவிடாய் கோளாறு இருந்தால் கூட சரியாகும். கற்றாழையில் நிறைய மகத்துவம் குணம் இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செடியை இந்த மாதிரி வைங்க வாங்கி. இன்னும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். இன்னும் நிறைய செடி மூலிகை பற்றி நான் போடுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வீட்டு தோட்டத்தில் வைங்க. மாடியிலையோ இல்லை கீழவோ ஏதோ ஒரு சின்ன தொட்டிலையோ வைங்க. ரொம்ப அழகாகவும் இருக்கும், நேச்சுரலாகவும் இருக்கும். நமக்கு வேண்டிய கஷாயத்தை நம்ம வீட்டிலேயே நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த செடி தான் இது. காலையில் நம்ம பார்த்து இது தண்ணி ஊற்றும் போது கண்ணுக்கெல்லாம் அவ்வளோ குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செடியை வளங்க. மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.